CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பன்னீர் ரோஸ் பெருசாக இருக்கணும், அதே நேரத்தில் மொட்டுக்கள் அதிகமாக இருக்கணும், மொட்டுக்கள் உதிரவும் கூடாது அப்படின்னா யாருமே சொல்லித்தராத இந்த உரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பூக்கள் நல்ல பெருசாக பூக்கும். நான் இதை தான் நான் அடிக்கடி போடுவேன். மாதத்தில் ஒரு நாள் இந்த உரத்தை நான் கண்டிப்பாக போடுவேன். இதுக்கு பப்பாளி பழத்தினுடைய தோலை வந்து நம்ம என்ன செய்கிறோம்னாக்கா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அது கூட மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். மஞ்சள் பொடி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஏன்னா இந்த இனிப்பாக இருக்கிறதுனால பூச்சிகள்லாம் வந்து அதை தாக்காமல் இருக்கணும். அப்போ மஞ்சள் போடும்போது உங்களுக்கு அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக அது செயல்பட்டு உங்களுக்கு நல்ல உரம் அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஜா செடியுடைய தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த மண்ணை வந்து கிளறி விட்டுக்கோங்க. எப்போவுமே மண் வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம போடுற உரம் வந்து மெதுவாக உள்ளே இறங்கணும். அந்த வேர் வந்து ரூட்டுக்கு ஒரு ஹார்மோனாக அது பயன்படுத்தி அது வந்து நல்லா ரூட்டு நல்லா இருந்தால் தான் மேலே செடி கிளைகள்லாம் நல்லா இருக்கும். நம்ம இந்த இந்த பப்பாளி பேக் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நம்ம பேக் போட்டுன்னு தண்ணி ஊற்றினோம்னா அந்த பப்பாளி வந்து அப்படியே ஒரு மாதிரி செதறி போயிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட் போடுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம மேலே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கையில் ஒரு கருடன் வந்து பறந்துட்டு இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இது வந்து க தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த பப்பாளி பழம் அரைச்ச அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூட்டில் நல்லா பேக் பண்ணி வச்சுக்கோங்க. சுற்றி அப்படி போட்டு வச்சுட்டிங்கன்னா அது ஃபுல்லாக மெதுவாக உங்களுக்கு வந்து என்னாகும், அந்த ஜூஸ் உள்ளே இறங்கி அந்த ரூட்டில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக அதுக்கு தேவையான சக்தியெல்லாம் அந்த பப்பாளி பழ தோல்லேருந்து அதுக்கு நல்லாவே கிடைக்கும். அப்போ வந்து என்னாகும், நிறைய பூக்களும் நிறைய மொட்டுக்களும் தளிர்களும் நிறைய விட ஆரம்பிக்கும். நமக்கு நல்ல நம்ம நினைச்ச பலனை நம்ம இதில் எதிர்பார்க்கலாம். அப்படி தான் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு நிறைய பூக்கள்லாம் பூத்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை போட்ட உடனே ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த மொட்டுக்கள்லாம் பெரிய பெரிய பூக்களாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அப்போ ரொம்ப வாசம் உள்ளதாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த ரோஜா பூ வீட்டில் வளர்க்குறதுனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பூக்கள் நல்லா பாருங்கள், கையளவுக்கு நல்ல பெரிய பூக்களாக பூக்கும். மொட்டுக்கள் வந்து உதிரவே உதிராது, காஞ்சி போகாது. சில நேரத்தில் பூக்கள்லாம் சுருங்கி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பேக்கை வந்து மாதத்தில் ஒரு நாள் போடுங்க. இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கூட போடலாம். ஆனால் இதை போட மட்டும் மறந்துடாதீங்க. இதை போடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்ட உடனே ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த மொட்டுக்கள்லாம் நல்ல பெரிய பெரிய மூணு பூக்கள் பூத்துருக்கு. இது டெய்லி நல்லா பூக்கும், தளிர்கள் வரும். அதே நேரத்தில் இந்த பூக்கள்லாம் பூத்து ஒரு ஒரு ஸ்டெம்மில் பூக்கள்லாம் பூத்து முடிச்சிடுச்சுன்னா அந்த பூ அந்த ஸ்டெம்மை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அது சைட்லேருந்து தளிர்கள் வரும். இல்லைனாக்கா அது வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அவ்வளோ பெரிய பூக்கள்லாம் பூக்கிறதுக்கு சான்ஸாக இருக்காது. நல்ல இந்த வெஜிடபிள் வேஸ்டேஜ்லாம் போட்டு நிறைய பூக்கள் வரத்துக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.